ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே நடைபெற்ற பயிற்சி டெஸ்ட் போட்டியில் virat kohli அவர்கள் செய்த சம்பவத்தினால தற்போது மைதானத்துக்கு வெளியே இருந்த காவலாளிகள் திடீரென உள்ளே ஓடி வந்தது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கிரிக்கெட் வரலாற்றிலே இது போன்ற ஒரு சம்பவம் நடைபெற்றது கிடையாது அப்படின்னு தற்போது தற்போது ஆஸ்திரேலியாவின் செய்தி ஊடகங்கள் தலைப்பு செய்தியில் தற்போது virat kohli அவர்களுடைய புகைப்படத்தோடு செய்தியை வெளியிட்டு தற்போது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். தற்போது மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு இடையே இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஐந்து போட்டியில் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடுறாங்க. இந்த டெஸ்ட் தொடரை வென்றால் மட்டும்தான் இந்திய அணி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்குள்ளே நுழைய முடியும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. முதல் போட்டியிலேயே இந்திய அணிக்கு பெரும் சறுக்கலாக சுப்மன் கில் காயத்தினால விலகிட்டாங்க. அதே போல் rohit sharma அவர்களுக்கு குழந்தை பிறப்பு பிறந்திருப்பதன் காரணத்தினால அவங்களும் முதல் போட்டியில் விளையாட முடியவில்லை. இதன் காரணத்தினால தற்போது ஜஸ்பிரித் பும்ரா அவர்கள் தான் முதல் போட்டிக்கு தற்போது ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக கேப்டனாக செயல்படுவாங்க அப்படின்னு அறிவிப்பு வெளியாகி இருக்கு. இந்த நிலைமையில தற்போது பார்த்தீங்கன்னா மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு இடையே இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. அதுலேயும் இந்திய அணி அங்கு பயணம் செய்வதற்கு முன்பாகவே ஆஸ்திரேலிய ஊடகங்கள் இந்த டெஸ்ட் தொடர் தொடர்பான எதிர்பார்ப்பை எகிற வச்சுட்டாங்க. அதுவும் மட்டுமல்லாமல் அவங்க virat kohli அவருடைய மிகப்பெரிய புகைப்படத்தை முக்கிய நாளிதழில் முதல் பக்கத்தில் அவங்க அச்சிட்டு கிரிக்கெட்டின் கடவுள் ஆஸ்திரேலியா வருகிறார் அப்படின்றது போன்ற வசனத்தோடு இந்த செய்தியை வெளியிட்டு அவங்க எதிர்பார்ப்புகளை எகிற வச்சுட்டாங்க. இந்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையே நடைபெற்ற பயிற்சி டெஸ்ட் போட்டியில் ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடைபெற்றுச்சு. அப்போது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராவது ஓவரை virat kohli அவர்கள் எதிர்கொள்ளும் போது மிச்சல் ஸ்டார்க் வந்து அந்த ஓவரை வீசினாங்க. அவங்க வீசின ஒரு பாலை டிஃபெண்ட் பண்ணும்போது அந்த பால் virat kohli அவருடைய பேட் ஹேண்டிலில் பட்டு ஸ்டெம்பை நோக்கி உருண்டு போணுச்சு. இதை பார்த்தீங்கன்னா virat kohli அவர்கள் உடனடியாக தன்னுடைய பேட்டை வச்சு அந்த பாலை ஸ்டெம்பில் படாமல் இருப்பதற்காக தட்டி விட்டாங்க. அதன் பிறகு மிச்சல் ஸ்டார்க் உடனே கள நடுவரிடம் அவுட் கேட்டு அப்பீல் பண்ண சில வினாடி யோசித்த கள நடுவர் உடனடியாக அவங்கள அவுட் கொடுத்துட்டாங்க. இதனால் ரொம்பவே கடுப்பான virat kohli அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆக்ரோஷமாகி அவங்க தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தி கொண்டு கள நடுவரிடம் மிகவும் வேகமாக பாஞ்சாங்க. இதனால் மைதானத்தில் மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டுச்சு. உடனடியாக அங்கு இருந்த காவலாளிகள் மைதானத்துக்குள்ளே ஓடி வந்து virat kohliயை சமாதானப்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லாது சக ஆஸ்திரேலிய வீரர்களும் virat kohli அவருடைய கோபத்தை அடக்குவதற்கு அவங்க பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாங்க. இருந்தாலும் ரொம்பவே கோபமாக இருந்த virat kohli அவர்கள் எதற்காக அவுட் கொடுத்தாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கள நடுவரிடம் மிகவும் மோசமாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டாங்க. நிலைமை கைமீறி போனதன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா முதல் முறையாக பயிற்சி டெஸ்ட் போட்டியில் டிஆர்எஸ் விதி வந்து கையில் எடுக்கப்பட்டுச்சு. கள நடுவர் தவறாக நினைத்து கொண்டது இந்த ஒரு டிஆர்எஸ்ல தான் தெரிய வந்தது. அதாவது virat kohli அவருடைய பேட் ஹேண்டிலில் பால் பட்டதை சரியாக கவனிக்காத கள நடுவர் அவருடைய கால் முட்டியில் பட்டதை நினச்சிக்கிட்டு எல்பிடபிள்யூக்காக அவுட் கொடுத்துருக்காங்க. ஆனால் டிஆர்எஸ்ல மீண்டும் அந்த பால் ஹேண்டிலில் படுறதை தெளிவாக பார்த்ததுக்கப்புறம் மன்னிப்பு கோரிய கள நடுவர் பார்த்தீங்கன்னா இதற்கு not out கொடுத்தாங்க.
இதனால் மைதானத்தில் இருந்த காவலாளிகள் உடனடியாக அங்கிருந்து வெளியேற்றப்பட்டாங்க. அதன் பிறகு virat kohli தொடர்ந்து இந்த போட்டியில் பேட்டிங் செஞ்சாங்க. இதுவரைக்கும் கிரிக்கெட் வரலாற்றிலேயே பயிற்சி டெஸ்ட் போட்டியில் ஒரு வீரருக்கு டிஆர்எஸ் விதிமுறை வழங்கப்பட்டுச்சு அப்படின்னா அது வந்து virat kohli அவர்களுக்கு தான். அது மட்டும் இல்லாத களத்தின் நடுவே ஏற்பட்ட ஒரு பிரச்சனைக்காக காவலாளிகள் உள்ளே புகுந்ததும் இந்த ஒரு சம்பவத்தினால மட்டும்தான். இப்படி இந்த தொடர் ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே இந்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் மிகப்பெரிய சலசலப்பு எல்லாம் ஏற்பட்டிருப்பது ரசிகர்களிடம் இந்த தொடர் தொடர்பான மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.